T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம அகாடமியில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம அகாடமியில் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்தான் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகே, அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய டெலிகிராம் குரூப்பை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சம்மந்தப்பட்ட English medium syllabus, Tamil medium syllabus வந்து அந்த குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. பிரைம் சீரீஸ், இந்த பிரைம் சீரீஸை பொறுத்த மட்டும் இப்போ கரண்ட் P G T R B சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். பிடிஎஃப் ஃபார்மேட், சாஃப்ட் காப்பியாக நீங்கள் எந்த லாங்குவேஜோ, தமிழ் மீடியமா English மீடியமா, நீங்கள் எந்த மீடியமோ அந்த மீடியத்தில் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் வந்து ஒவ்வொரு யூனிட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஆசிரியர் பணியை அறப்பணி, அதை நீ அர்ப்பணி, இந்த மேற்கோளுக்கு இணங்க T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆல்ரெடி நம்ம அகாடமியில் இப்போ பயிற்சியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் யாராவது யாராவது ஜாயின் பண்ண வாரீங்க அப்படின்னாலுமே நீங்களுமே இந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா நம்ம ஒரு எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது வரக்கூடிய P G T R B எக்ஸாமை வந்து நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அகாடமியில் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்தான் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகே, அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வரக்கூடிய அந்த பேஜ் என்னவோ, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் அப்படின்னா பாரதியார் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். English அப்படின்னா ஜாப்ரி ஜாசர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். Mathematics அப்படின்னா ராமானுஜம் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. Physics அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மேக்ஸ் அப்படின்னு கெமிஸ்ட்ரி அப்படின்னா பிரபுல்லா சந்திரரே பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பாட்னி அப்படின்னா லின்னேயஸ் பேஜ், சுவாலஜினா அரிஸ்டாட்டில் பேஜ், ஹிஸ்ட்ரி அப்படின்னா பகத்சிங் பேஜ், அதே மாதிரி காமர்ஸ் அக்கௌண்டன்சி அப்படின்னா கல்யாண சுந்தர ஐயர் பேஜ், எக்கனாமிக் அப்படின்னா நரசிம்ம ராவ் பேஜ், பிசிக் ஜியாகிரபி அப்படின்னா ஜேம்ஸ் ரெனால் பேஜ், பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னா அரசியல் அறிவியல், அதுக்கு வந்து அம்பேத்கர் டாக்டர் அம்பேத்கர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா ஆலன் டூரிங் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து மேஜருக்கான தனித்தனி பாடம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே பொதுவானது எது அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து பொதுவானது. அது மட்டும் இல்லாமல் கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இதுவுமே வந்து பொதுவானது. ஸோ பாடம் மட்டும்தான் அந்தந்த பேஜில் வந்து தனித்தனியாக தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி காமனாக உள்ளது எல்லாருக்குமே வந்து காமனாக வந்துருக்கும். ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய டெலிகிராம் குரூப்பை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சம்மந்தப்பட்ட English medium syllabus, Tamil medium syllabus வந்து அந்த குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நிறைய பேர் வந்து கொஸ்டினை பார்க்காம சிலபஸை பார்க்காம தான் வருவோம். பட் இருந்தாலுமே நம்ம அகாடமியில் அந்தந்த பாடத்தில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பாடம் சார்ந்த முந்தைய வருட வினாத்தாள் வந்து அவைலபிளாக இருக்கும், ஆல்ரெடி அப்லோடு பண்ணியிருக்கும். அதை நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து ரெண்டாவது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா இப்போ எல்லாருக்குமே வந்து எல்லாமே தெரியாது. இப்போ எனக்கு ஒரு விஷயம் எல்லாமே வந்து தெரியாது அப்படின்னா நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் ஒரு ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம், ஒரு காலேஜில் வந்து லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலுமே நம்ம டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அடிப்படை ஃபண்டமெண்டல் டெஸ்ட் என்னவோ அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான டெஸ்ட்டை வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பிஜிடிஆர்பி பிசிக்ஸ் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண வரீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பிசிக்ஸ் லெசன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள இயற்பியல் பாடம் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் அதுக்கான டெஸ்ட்டை மட்டும் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபவுண்டேஷன். எப்போதுமே வந்து அடிப்படை தெரியும் போது மட்டும்தான் அடுத்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் படிக்கும்போது எல்லாமே வந்து நம்ம நல்லா அப்சர்வ் பண்ண முடியும். அடிப்படையே தெரியாமல் பிஜிடிஆர்பி நான் வந்து ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும்தான் படிப்பேன், பிஜி புக்கை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா யூஜி புக்கு பேசிக்கான அப்டேட் வந்து யார் படிப்பா? ஸோ எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பிசிக்ஸ் லெசன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டுக்கு, அதாவது ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன் டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் எந்த விதமான மெட்டீரியலுமே வந்து அப்டேட் ஆகாது. ஓகே, இது வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸ். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் சீரீஸ் வந்து பிரைம் சீரீஸ். இந்த பிரைம் சீரீஸை பொறுத்த மட்டும் இப்போ கரண்ட் பிஜிடிஆர்பி சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். பிடிஎஃப் ஃபார்மேட், சாஃப்ட் காப்பியாக நீங்கள் எந்த லாங்குவேஜோ, தமிழ் மீடியமா English மீடியமா, நீங்கள் எந்த மீடியமோ அந்த மீடியத்தில் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் வந்து ஒவ்வொரு யூனிட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ் பாடம் இருக்குது அப்படின்னா தமிழ் பாடம் யூனிட் ஒன்று அலகு ஒன்றுக்கான மெட்டீரியல் நீங்கள் இருக்கக்கூடிய பாரதியார் பேஜில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். படித்து முடிச்சதுக்கப்புறமா இப்போ யூனிட் ஒன்றை பொறுத்த மட்டும் ஒரு ஆறு டாபிக் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு டாபிக் ஒரு டெஸ்ட்டு, அடுத்து மூணு டாபிக் ஒரு டெஸ்ட்டு, இந்த ஆறு டாப்பிக்கும் சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, இந்த மாதிரி நடக்கும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இப்படி படிக்கும்போது மட்டும்தான் நம்ம ஒரு டாபிக் கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து கிளியராக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து பிரைம் டெஸ்ட்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இலைட் டெஸ்ட்டு. இலைட் அப்படின்னா model test, full model test. அதாவது சைக்காலஜி அவைலபிளாக இருக்கும், மேஜர் அவைலபிளாக இருக்கும், தமிழ் தகுதி தேர்வு அவைலபிளாக இருக்கும், எக்ஸெட்ரா. ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினை நம்ம எப்படி ஒரிஜினல் எக்ஸாமை வந்து நம்ம அப்ரோச் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த சீரீஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு, ப்ரைம் டெஸ்ட்டு இந்த ரெண்டுமே வந்து full and fully online mode மட்டும்தான். எல்லாமே வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இலைட்டை பொறுத்த மட்டும் model test, full model test வருது அப்படின்னா அது எல்லாமே வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு அடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட்டு. அதை மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் வந்து ஒரு டெஸ்ட் சீரீஸு ரெண்டு மூணு டெஸ்ட் வந்து முடிஞ்சிருக்கும், லேட்டாக வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் இருக்கக்கூடிய குரூப்பு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாரதியார் குரூப் இருக்குது, அரிஸ்டாட்டில் குரூப் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அந்தந்த பாடத்துக்குன்னு சொல்லி ஒரு சில டெஸ்ட்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா லேட்டாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா மிஸ் பண்ணுவீங்க. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் அந்த குரூப்பை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு மேலே என்னென்ன டெஸ்ட் இருக்கோ அதை எல்லாமே வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க, ஸ்க்ரோல் பண்ணாமல் அப்படியே வந்து எனக்கு எதுவுமே அப்டேட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணாமல் நீங்கள் ஜாயின் பண்ண வாரீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா பேஜ்லேயுமே வந்து ஒரு சில டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும், நடந்து முடிஞ்சிட்டு இருக்கும், நடந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் கிளியராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட்டு. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து எனக்கு ஓஎம்ஆரே செட் பண்ண தெரியல, அதுக்குமே வந்து எனக்கு கைடன்ஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து யூடியூப்ல போயிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் சீட்டை நம்ம எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓஎம்ஆர் சீட்டை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுமே வந்து ஒரு வீடியோ தனியாக போடலாம். ஓகேவா? அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபீஸ் பே பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறமா உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து என்ரோல் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறமா அந்தந்த டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க, அதை கிளிக் பண்ணி ஜாயின் ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பீங்க. டெலிகிராமில் அது நீங்கள் தானா அப்படின்னு வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அது அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த குரூப்பை வந்து அசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் உங்களுடைய டீட்டெயிலை என்ரோல் பண்ணுற அப்போவே வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கான ஓஎம்ஆர் சீட், மெயின் எக்ஸாமுக்கான ஓஎம்ஆர் சீட்டு, இந்த ரெண்டுமே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் ஒரு ஐம்பது காப்பியோ நூறு காப்பியோ பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குரூப்பில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் டு டென்த்து லெவல்த்து வரைக்குமே வந்து ஒரு தௌசண்ட் கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணினவங்க வந்து கண்டினியூவாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தௌசண்ட் கொஸ்டினுமே வந்து குரூப்பில் அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஒன் பை ஒன்னாக ஓஎம்ஆர் சீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த ஓஎம்ஆர் சீட்டை கரெக்ஷன் பண்ணும்போது டெலிகிராமில் உள்ள குயிசஸை வந்து கிளிக் பண்ணும்போது ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து தெரியும். ஓகேவா? இதே மாதிரி இதே மாதிரி தான் ஃபர்தராக உள்ள பேஜஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அரிஸ்டாட்டில் பேஜ் இருக்குது அப்படின்னா அரிஸ்டாட்டில் அரிஸ்டாட்டில் பேஜில் வந்து ப்ளஸ் ஒன் புக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு, ப்ளஸ் டூ புக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, அதாவது சுவாலஜி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போது ஆல்ரெடி அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க இருக்கிறவங்க எல்லா டெஸ்ட்டுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் லேட்டாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதை ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மேஜருக்கான இன்ஃபர்மேஷன். சைக்காலஜியை பொறுத்த மட்டும் கல்வி உளவியல், மத்திய மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் பொது அறிவு சம்பந்தப்பட்ட திட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் B Ed first sem, second sem, fourth செம்மில் உள்ள மிக முக்கியமான கல்வி அறிவியலாளர்கள் அவங்க சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய மேற்கோள்கள், கருத்துக்கள், இது எல்லாமே நீங்கள் இருக்கக்கூடிய சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெய்லியுமே வந்து என்னென்ன டே வந்து இருக்குது அதுவுமே வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும், அதுக்கப்புறமா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் பார்க்கணும், ப்ரைம் டெஸ்ட் பார்க்கணும். ப்ரைம் டெஸ்ட் உங்களுக்கு அப்டேட் ஆகும்போது மட்டும்தான் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் வைஸ் வந்து மொத்தமாக அப்டேட் ஆகாமல் ஒவ்வொரு யூனிட்டாக வந்து அப்டேட் ஆகும். அந்த ஒவ்வொரு யூனிட்ல இருந்து டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ப்ரைம் டெஸ்ட்டு. ஈலைட் டெஸ்ட் ஈலைட்டை பொறுத்த மட்டும் நம்ம எப்படி P G T R B exam original ஒரிஜினலாக வந்து நம்ம அப்ரோச் பண்ணுவோமோ அதே மாதிரி எக்ஸாம் நடக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, என் ஃப்ரெண்டு வந்து அதை பண்ணிகிட்டு இருக்காங்க, என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க, நான் ஒன்றுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து உங்கள் ஒர்க்கை பார்க்காம மற்றவங்கள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா புலம்பு தான் செய்வீங்க. ஓகே, அதே மாதிரி நீங்கள் நல்லா தான் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ மற்றவங்க நான் வந்து இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், என் ஃப்ரெண்டு வந்து ரெண்டாவது யூனிட் வந்து படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னா அப்போவுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துடும். அப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மற்றவங்கள பார்க்காம நம்ம கூட ஒர்க் பண்ணுற சார் வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அதை பார்க்காம நீங்கள் படிக்கீங்களா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது நீங்கள் நல்லாவே படிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நல்லாவே மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், மேஜர் படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே படிக்கணும். இந்த நாலுமே வந்து நீங்கள் தான் படிக்கணும். நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நான் ஸ்கூலில் வந்து ரெண்டு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் வந்து ரெண்டு மூணு வருஷமாக வந்து லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், வேற ஒரு செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படித்தேன், நான் இதுக்கு படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தயவு செய்து இங்கே மட்டும் இல்லை எங்கே எங்கேயுமே வந்து சொல்லாதீங்க. ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும், அதுவும் பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் தான். ஆனால் எல்லாருமே பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதுவும் இல்லாமல் யாரெல்லாம் வந்து எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஒரு ஸ்கூலில் எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க யாருமே வந்து பாஸ் பண்ணல. ஆனால் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறவங்க, படித்தது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியுது. போஸ்டிங்லேயுமே வந்து இப்போ இருந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிங்க அப்படின்னா இதில் நான் சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது நம்ம அகாடமி மட்டும் இல்லை, வேற ஒரு அகாடமி போனால் கூட நீங்கள் இதையே வந்து ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக வந்து நல்லா படிக்க முடியும், நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட டேட்டாவை மட்டும் நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி மார்க்கெட்டில் நிறைய நிறைய புக்கு வந்து கிடைக்கும். அந்த நிறையா புக்கை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி படிக்க வேண்டாம். சிலபஸுக்கு தகுந்த மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியில் வந்து டிஎன்ஏ, ஆர்என்ஏ, ஜெனடிக்ஸ் இருக்குது அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட டேட்டாவை மட்டும் நீங்கள் நல்லா படிக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு எடுக்க முடியும். ஓகே, ஸோ நீங்கள் நூறு புத்தகத்தை படிக்க வேண்டாம். டாபிக் சம்மந்தப்பட்ட ஒரு டாப்பிக்கை நீங்கள் நூறு டைம் படிச்சீங்க அப்படின்னாலே வந்து போதுமானது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாருக்குமே வந்து பொதுவானது தான். அதே மாதிரி நான் இப்போ தான் ஜாயின் பண்ணேன், எனக்கு மொத்தமாக இப்போவே வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு சில டீச்சர்ஸ் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் வந்து கேட்பீங்க. உங்களுக்கு எக்காரணம் கொண்டும் தனிப்பட்ட ஒரு நபருக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். நம்ம எப்படி ஒரு கிளாஸில் நாற்பது ஸ்டூடெண்ட்டை வந்து மேனேஜ் பண்ணி ஈக்குவலாக பார்க்கமோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சில டீச்சர்ஸ் வந்து நான் பிஹெச்டி ஹோல்டரு, நான் ஸ்கூலில் வந்து இத்தனை இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அது வேணும் இது வேணும், பர்டிகுலராக இதை மட்டும் எனக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படிலாம் வந்து எதுவுமே ஷேர் பண்ண மாட்டோம். உங்களுடைய ஒப்பீனியன் என்னவோ அதை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். பட் நான் சொல்கிறத நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னா அதை ஒரு காலமும் வந்து அப்செட் பண்ணவே மாட்டோம். ஓகேவா? எங்களுக்குன்னு சொல்லி rules and regulation same time சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை நாங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவோம், அதை உங்களுக்கு கொடுப்போம், அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஐடியா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதை நாங்கள் வந்து அப்செட் பண்ணுவோம். பட் அதை பண்ண பண்ண வேண்டியதும் பண்ணாமல் இருக்கிறதும் வந்து எங்களுடைய சாய்ஸ் மட்டும்தான். ஓகேவா? ஸோ இது வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க. புதுசாக யாராவது ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து பொதுவானது. ஓகே, ஸோ ஃபர்தராக ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும், ஒவ்வொரு யூனிட்டும் எப்படி படிக்கணும், எந்த புத்தகத்தை படிக்கணும், எப்படி படித்தோம்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம்.